பிருந்தா கார்த்திக் வந்துட்டு வெளியே போகலான்னு சொல்லி கூப்பிட்டோன்னே வந்துட்டு கோவமா நீ அந்த விஜய் கூட்டிகிட்டு போவேன் தானேன்னு சொல்லிட்டு கோவமா வந்து அத்தா மாமான்னு சொல்லிட்டு வந்து நிற்கிறாங்க மாறன் வீரா கிட்ட. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கா, என்னாச்சா இவர் எப்போ பாரு வந்துட்டு ஓவராக தான் பண்ணிகிட்ருக்கான்னு சொல்கிறாங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு கார்த்திக் கேட்க, இந்த மாதிரி வெளியே போகலான்னு கூப்பிட்டேன், அதுக்கு என்னமோ கோவப்படுறான்னு சொல்கிறாங்க. என்ன என்னமோ அந்த விஜய் கிட்ட வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க, நீங்கள் நடிக்க சொன்னனால தானே அப்படின்ற மாதிரி கார்த்திக் கேட்க, நீங்கள் நடிக்க சொன்னீங்க, இவர் உண்மையிலேயே அதை பண்ணுறாரு போல இருக்குது, எனக்கு ஒரு நாள் போனால் என்னை விரட்டி விட்டு அவ கூட வந்துட்டு வாழ்வார் போல இருக்குது அப்படின்ற மாதிரி பிருந்தா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அவன் சும்மா நடிக்க தான் செய்கிறான், நீ ஏன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறேன்னு சிரிச்சுக்கிட்டே மாறனும் வீரா வந்துட்டு ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த துணி கடை பிரச்சனை வந்துடுது. அவங்க வந்துட்டு என்னப்பா லோன் எப்போ தான் கிடைக்கும், எங்களை ஏமாற்ற பார்க்குறியா, என்ன தான் சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்க, சரி சரி நான் இதோ வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க சரக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறதுக்காக. சரி சரி சண்டை போடாமல் நீங்கள் போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பிருந்தாவையும் கார்த்திக்கையும் அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு வந்துட்டு வீராவும் கூடவே வந்துடுறாங்க. நீ எதுக்கு வந்த, நீ வந்து கிளாஸுக்கு போகலாம்ல, காலேஜ் போகலான்றாங்க. நீ வந்து தனியாக எப்படி என்ன பண்ணுவ, அதான் நானும் வந்தேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த கடை கொடுத்தவரோட தம்பி வராரு. என்ன நீ பணம் கொடுக்காம நீ இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க, கடை ஓப்பன் பண்ணிட்டு இதெல்லாம் ரொம்பவே தப்பு, ஒழுங்கு மரியாதையாக வந்துட்டு போய் கடையை காலி பண்ண அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா எல்லாத்தையும் தூக்கி வெளியே அடிப்பேன், என்ன என் சரக்கு மேலே கை வச்சிருவியா, முடிஞ்சா பண்ணுறா பார்க்கலாம் அப்படின்ட்டு மாறன் கோவமாக இது பண்ண, சார் சார் கொஞ்சம் டைம் கொடுங்க சார் கொடுத்துறேன், அதெல்லாம் முடியாது, இவன் என் மேலேயே கை வைக்க வரான் அப்படி இப்படின்னு கோவமாக பேசிட்டு இருக்காங்க. இப்போவே கடை காலி பண்ணுறீங்களா இல்லையா, நீ பணம் கூட கொடுக்க தேவையில்லன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று பணத்தை கொடுத்துரு, இல்லைன்னா 8 லட்சம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க. உடனே கேட்டால் நாங்கள் எப்படி கொடுப்போம்னு வீரா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு நம்ம வள்ளி வந்து பணம் எடுத்துகிட்டு வந்து நீட்டுறாங்க. இதை எடுத்துகிட்டு ஒழுங்காக போயிடுங்க, இந்த மாதிரி இது பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அண்ணனை பற்றி தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நீ எதுக்கு அத்தை எடுத்துகிட்டு வந்த, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீராவுமே வள்ளிமா எதுக்குமா நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்க, நான் வேணான்னு தானே சொன்னேன், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, தயவு செஞ்சு அமைதியாக, டேய் இதுவும் பணம் தானே, நீ அப்பப்போ கொடுத்து வச்சிருந்த பணம் தான் இது, கொஞ்ச நேரம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா வந்துட்டு வந்து இதான் பிடிங்க எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்புறமா அவரும் வந்துட்டு டேய் சொல்கிறா அப்போ தான்டா போவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போங்க அதான் சொல்கிறாங்கல்ல அப்படின்னு அமுச்சு வச்சுறாங்க. இங்கே பாருங்கள் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், இனிமேல் வந்துட்டு தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து அதில் சைன் பண்ணி கொடுங்க, கொடுக்கலன்னு பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்புறமா அவரும் சைன் பண்ணி கொடுத்துட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பணம் நான் உங்ககிட்ட கொடுத்து வச்சிருந்தேன்னா எனக்கு தெரியாத நான் எவ்வளோ பணம் கொடுத்தேன்னு, டேய் நீ கொடுத்தது தான்டா எனக்கு தெரியாதா, ஒரு 4 to 4.5 லட்சம் தான் வரும், 8 லட்சம்லாம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி உனக்கு வந்துச்சு, அதெல்லாம் உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ அமைதியாக இரு, ஒழுங்காக இனிமேல் கடையை பார்க்குற வேலையை பாருன்னு சொல்லிட்டுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு இந்த பணம் உனக்கு எப்படி கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு வள்ளிக்கிட்ட கேட்க, கண்மணி தாண்டா கொடுத்தா, அவன் நகையெல்லாம் வச்சு கொடுத்து அவள் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்கன்னு சொல்லி தான் என்கிட்ட கொடுக்க சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஒரே ஷாக் ஆயிடுறாங்க. அப்புறம் கண்மணிக்கு எப்படியாவது thanks சொல்கிறேன்னு சொல்லிட்டு மாறன் யோசிக்கிறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அண்ணியை கூப்பிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிடலான்னு சொல்கிறாங்க. அப்புறமா கண்மணி கண்மணின்னு வீரா கூப்பிட்றாங்க. அவங்களும் ராகவனும் வந்தோடனே ரொம்ப thanks D, நீ தான் நகை கொடுத்தியாமன்னு அண்ணி ரொம்ப thanks அண்ணின்ட்டு மாறனும் சொல்கிறாங்க. பரவாயில்லடி, நீ நல்லபடியாக கடையை நடத்து அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. பரவாயில்ல, அண்ணிக்குள்ளேயே நல்ல குணம் வந்துச்சு, அதனால் இனிமேல் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்ற மாதிரி மாறன் சந்தோஷப்படுறாரு. ராகவன் வந்து ரொம்ப thanks, என் தம்பிக்காக நீ இது பண்ணது, நீங்கள் உங்கள் தம்பிக்காக யோசிச்சு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்க, நான் என் தங்கச்சிக்காக ஹெல்ப் பண்ணிட்டேன் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது நம்ம குடும்பங்க, நம்ம ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிறது தான் அப்படின்ற மாதிரி சொல்ல அதை கேட்டு ஒரே சந்தோஷமாயிடுறாரு ராகவன் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீரா வந்துட்டு குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. புடவை எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு அவங்க குளிக்கிறதுக்காக இருக்கிறாங்க, குளிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக விஜயோட அம்மா வந்து கசகசன்னு இருக்கே, துணி கூட எடுத்துகிட்டு வரலையேன்னு யோசிக்கிறாங்க. கரெக்டாக அந்த பாத்ரூம் மேலே அந்த புடவை இருக்கிறத பார்த்துறாங்க. டக்குன்னு போயிட்டு அந்த புடவையை உருவின்னு வந்து இவங்க மாற்றிக்கிறாங்க. வீரா குளிச்சுட்டு புடவையை தேடுறாங்க, எங்கடா போச்சுன்னு டென்ஷன் ஆயிடுறாங்க. அப்புறம் பழைய துணியை போட்டுக்கிட்டு வராங்க. ஏய், இப்போ தானே குளிச்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனேன், இதையே போட்டுட்ருக்கேன்னு சொல்லி கேட்க, என்னடா விளையாடுறியா, என் புடவை நீ எதுக்கு தூக்கிட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. நான் எங்கே தூக்கிட்டு வந்தேன், நான் எதுக்கு பொய் சொல்லாத, நீ எங்கன்னா ஒளிக்க வச்சிருப்ப, இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கேயுமே காணோம். ஏய் எங்கடா எடுத்துகிட்டு போய் வச்சிருக்கேன்னு சொல்லி சண்டை போட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்த்து விஜய் சிரிக்கிறாங்க. அடுத்தது அவங்க அம்மாவை போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவங்க அம்மா வந்து புது புடவை கட்டிட்டு இருக்காங்க. ஏதும்மா அந்த புடவைன்னு சொல்லி கேட்க, அந்த வெளியே கூரையில் இருந்துச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுற, மாறனும் வீராவும் அங்கே தேடிட்டு இருக்காங்க, யாராச்சும் கண்டுபிடிச்சா என்னம்மா ஆகுது, வேறு யாராவது எடுத்துருப்பாங்கன்னு நினச்சிப்பாங்க. ஏய் என்னம்மா பேசிகிட்டு இருக்க நீ, ஜவுளி கடைக்கார குடும்பமா இப்படி புடவை திருடிட்டு வந்திருக்கேன், என்னம்மா நீ நினச்சிட்டு இருக்க, மாட்டினா என்னம்மா ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. நீ ஏதாவது புடவை கிடவை எதுனா கரெக்டாக குடுத்தியாடி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசுகிற சத்தம் வந்துட்டு வெளியே கேட்குது. கண்மணி கரெக்டாக வந்துட்டு டோரை திறந்துட்டு வராங்க. விஜய் பதறி போயிடுறாங்க, திரு திருன்னு முழிக்கிறாங்க. அவங்க அம்மா போய் ஒளிஞ்சிக்கிறாங்க கண்மணி வர்றதுக்குள்ளவே. என்னாச்சு, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்க, யார்கிட்டையும் இல்லையேக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இப்படி டென்ஷனாக இருக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. கண்மணி கண்டுபிடிப்பாங்களா அவங்க அம்மா உள்ளே இருக்கிறது என்ன ஏதுன்றதை வரப்போகிற இதுவில் பார்த்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.